Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற வண்டியில் நம்பர் பிளேட் இல்லை, TN 29 number. வண்டி வந்து Mahindra 575 DI, ரெண்டு ஓனரு, ஆர்டினரி ஸ்டேரிங், கட்டை பிரேக்கு, வண்டியில் பம்பர் இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டி வந்து ஓல்டு மாடல், ரீவேல்யூ முடிஞ்சிருச்சு. வண்டியெல்லாம் ஒரிஜினல் டயர் தான். வண்டி கண்டிஷன், டயர் கண்டிஷன் கம்மியாக தான் இருக்குது. வண்டியில் வந்து டிப்பரும் இருக்குது. டிப்பரு, கேஜ் வீலு சேர்த்து பரமடிக்கிறது எல்லாமே செட்டாக கொடுக்குறாங்க. வண்டி 2008 மாடலு, Mahindra 575 ordinary steering. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. டிப்பர் வந்து நல்லா இருக்குது, எந்த ஒரு அரிப்பு, வாட்டர் டேமேஜ் எதுவும் இல்லை. டிப்பர் டயரில் இருக்கிறது ஒரிஜினல் டயரு, ரெண்டு டயருமே நல்ல டயரு. கட்டெல்லாம் பாருங்கள், நல்லா தெளிவாக இருக்குது. சேனலெல்லாம் குறுக்கு சேனல், 20 குறுக்கு சேனல் இருக்குது. டிப்பர் வந்து நல்லா ஹெவியான டிப்பர், 80 பாயிண்ட்டுக்கு மேலே வரும். டிப்பரு டிப்பரு கேஜி வீலு செட்டாக அப்படியே கொடுக்குறாங்க வண்டியோட. வண்டியில் வந்து டாப் இல்லை, ஹூக் பெட் இருக்குது பாருங்கள், பம்பர் இருக்குது, டாப் இல்லை. நீங்கள் எங்கே வண்டி எடுத்தாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், வண்டியெல்லாம் ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுக்கிறது உங்களுடைய பொறுப்பு தான். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel இல் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த வண்டி கலப்பை இல்லை, வண்டி டிப்பரு, கேஜ் வீலு இது எல்லாமே அப்படியே செட்டாக கொடுக்குறாங்க. வண்டியோட நம்பர் வேணால் மறுபடியும் பார்த்துக்கலாம். TN 29 AC 9594. வண்டி முன்னாடி நம்பர் இல்லை. வண்டி டிப்பர் நல்லா இருக்குது. நேரில் வந்து பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். பாருங்கள், எந்த டேமேஜும் ஓட்டையும் இல்லை. டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டிப்பரு வண்டி எல்லாமே செட்டாக கொடுக்குறாங்க. இதோட ரேட் வந்து 3,50,000 ரூபாய் சொல்கிறாங்க. வண்டி ரொட்டேட்டரில் வண்டி டிப்பரு கேஜுவல் எல்லாமே நேரில் வந்து பேசுனீங்கன்னா விலையில் முன்ன பின்ன மாற்றம் இருக்கும். இது வந்து லோ மாடல் அப்படிங்கிறதுனால ஃபைனான்ஸ் வசதி கிடைக்காது. வண்டி 2008 மாடலு, டிப்பரு கேஜுவலு எல்லாம் செட்டாக கொடுக்குறாங்க. ரெண்டு ஓனரு, Mahindra 575 ordinary steering, கட்டை பிரேக்கு. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. அப்படியே செட்டாக கொடுக்குறாங்க. நிறைய பேர் செட்டாக வேணும், லோ பட்ஜெட்டில் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது எல்லாமே செட்டாகவே இருக்குது. வண்டிக்கு வந்து ஃபைனான்ஸ் வசதி கிடைக்காது லோ மாடல் அப்படிங்கிறதுனால. ரேட் வந்து 3.5 லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்து முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். ரெக்கார்டு எல்லாமே கையிலே இருக்குது. செட்டில்மெண்ட் டெலிவரி எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். டிப்பரு டிராக்டரு செட்டாக வேணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.